இதுவரைக்கும் நடந்துச்சே அதுவா நாடாளுமன்றம்? அது நாடாளுமன்றம் இல்லடா, நாடக மன்றம். பத்து வருஷமா பாஜக பாராளுமன்றத்தை என்னமோ அவங்க பிரான்ச் ஆபீஸ் மாதிரியே யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. வர்றது என்ன, ஜாலியா இருக்கிறது என்ன, சிரிக்கிறது என்ன, கேலி என்ன, கிண்டல் என்ன, கும்மாளம் என்ன, பாராளுமன்றத்தை ஒரு மணமகிழ் மன்றம் மாதிரியே மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க வைக்கல. இனிமே அந்த மனமும் கிடையாது, மயிலும் கிடையாது. ஒரே நாள்ல ஒட்டு மொத்தமா ராகுல் அத்தனையும் திருப்பி தலைகீழ தொங்க விட்டாப்புலைய. இனிமே நாடாளுமன்றம்னா என்னன்னு நீ பாப்ப. ராகுல் மவனை நக்கலா பண்றீங்க, இருங்க உங்க சொக்காய கிழிக்கிறேன். நல்லா ஊற வச்ச துணியை எடுத்து அடிச்சு துவைச்சு கிழிச்சு கொடியில இப்படி காய போட்டு கிளிப்பா மாட்டுவாங்கல்ல, அதே மாதிரியே இருக்காங்க அத்தனை பேர். அத்தனை பேரும் இந்த அவசர சிகிச்சை பிரிவில் ஆபத்தான நிலைமையில இருப்பாங்க பார்த்தீங்களா? அந்த மன நிலைமையில தான் இப்ப அத்தனை பேரும் அவங்களுக்குள்ள அப்படியே உட்கார்ந்து இருக்காங்க. என்ன பண்ண காத்திருக்காங்களோ? நம்மெல்லாம் என்னடா ட்ரால் பண்றோம் அவங்கள. மூஞ்சிக்கு நேரா ஐயா, மூஞ்சிக்கு நேரா, முகத்துக்கு நேரா முரட்டு கலாய் கலாய்ச்சிருக்காப்புல ராகுல். அந்த நேரத்துல ஐயா modiயோட முகத்தை பார்க்கணுமே, அந்த ரத்த ஓட்டம் முழுசா நின்னே போச்சுன்னு நினைக்கிறேன். அப்படி வறச்சு போய் வச்சுக்கிட்டு இருந்தாரு மூஞ்சிய. பத்து ரூபா.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேருக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோபி. ஐயா ஓம் பேர்ல ஒரே நாள்ல சரண்டர் ஆயிட்டாராம். அடிங்கடா, முடிஞ்ச அளவுக்கு அடிங்கடா, உங்களால எவ்வளவுக்கு முடியுமோ அடிங்கடா. அந்த பக்கம் பார்த்தா அவங்க முறைக்கிறாங்க, இந்த பக்கம் பார்த்தா நீங்க உதைக்கிறீங்க, இதுக்கு தான் என்னை அவைத்தலைவர் ஆக்குறீங்களாடா அப்படின்ற மாதிரி ஐயா ஒரு பக்கம் புலம்பிக்கிட்டு இருக்க, அதே டோன்ல இன்னொரு சைட்ல இருந்து இன்னொரு புலம்பல் வருதான். ஏன்னா இதுக்கு முன்னாடி சில பேர் இங்க இருக்கிறவங்க புலம்புனாங்க, என்னன்னு, எதுக்குடா இவரை மூணாவது முறையா பிரதமர் ஆக்குறீங்க, ரெண்டு முறை தான் வச்சு செஞ்சாப்புலையே. ஆனா இந்த முறை ஐயாவே ஃபீல் பண்றாரா, ஏன்டா என்னைய மூணாவது முறையா பிரதமர் ஆக்குறீங்க, நான் உங்களை கேட்டேனடா, நான் பாட்டுக்கு என் கௌரவத்தை கேரி ஃபார்வர்டு பண்ணிட்டு அப்படியே மெயின்டைன் பண்ணி இருந்திருப்பேன்டா, சின்ன பயலெல்லாம் என்னைய என்ன கேள்வி கேட்கிறான். ஏன்னா ராகுலை எப்படி போர்ட்ரே பண்ணியிருந்தாங்க, சின்ன பைய, சோக்கரு, பப்பு. இன்னைக்கு அதே சின்ன பைய சோக்கரு பப்பு தான் நெஞ்சில இல்ல சங்குல ஏறி நின்று கேட்கிறாப்புலையா. பதில் சொல்லுங்க சார், நான் தான் பப்பு பேசுறேன், நான் கேட்குற கேள்விகளை அப்படியே பதறாம பதில் சொல்லுங்க சார். கேட்குறாங்க சார். இவர் மட்டும் இல்ல, ஒட்டு மொத்தமா ஆப்போசிட்ல இருக்க அத்தனை பேர் எந்திரிச்சு ஒரே மாதிரி கேட்கிறாங்களா. எதை சமாளிக்கிறது எதை விடுறதுனே தெரியல. இந்த கூட்டத்துக்குள்ள நல்ல குனி குனின்னு எவன் அடிச்சானே தெரியாத ஒரு நிலைமை இருக்கும் பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட அதே நிலைமை தான். இத்தனைக்கும் ஒரு அம்மா அதாவது அது பேசுறத பார்த்துட்டு சவுண்டு மட்டும் கேட்டுச்சுன்னு வைங்களேன், எந்த ஊருக்காரியா இருப்பா இந்த கிளி கிழிக்கிறாளே, எட்டி பார்த்தா வங்கத்து புலி.
வங்கத்து புலி இவங்களை பிடிச்சி புளி புளின்னு புளிஞ்சிருக்கு. அந்த அம்மா பேரை சொன்னோன்னே மகுவா மொய்த்ரா அப்படின்னோடனே சபாநாயகர் அந்த பக்கம் சொல்லி அந்த வேவு போயிட்டு அந்த காதுல கூட இறங்கியிருக்காது. அதுக்குள்ளேயும் சட்டுன்னு கிளம்பிட்டாரு. ஐயா modi முதுகை காட்டிக்கிட்டே ஓடி இருக்கார். இந்த அம்மா கத்துது இங்கேருந்து, ரெஸ்பெக்டட் பிரைம் மினிஸ்டர் ப்ளீஸ் நில்லுங்க, ஏன் போறீங்க சார், ஓடாதீங்க சார், சார் அவரை பிடிங்க சார், பிடிச்சி கொண்டாந்து இழுத்து கொண்டாந்து உட்கார வைங்க சார், அப்படியெல்லாம் கெஞ்சி கேட்டிருக்கு. உங்களை ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குற, இருந்து கேட்டு போங்க. என் தொகுதிக்கு ரெண்டு முறை வந்தீங்கல்ல, அங்கெல்லாம் நின்று என்னென்னமோ பேசுனீல, இப்போ என் தொகுதியிலேருந்து நான் இங்கே வந்திருக்கேன், நான் பேசுறத ஒரு ரெண்டு நிமிஷம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சு போங்க மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. பாவம் ஐயாவுக்கு ஏதோ அவசர சோழி இருந்துச்சு போல. அவங்க அதான் இத்தனை பத்து வருஷமா அவங்க என்ஜாய் பண்ணாங்க இல்லைங்களா, அந்த என்ஜாய் பண்ணதை தான் இப்போ எடுத்து நல்லா கடைஞ்சி ஊறுகாய் போட்டு காய வைக்கிறதுக்கு ஒட்டு மொத்தமாக அத்தனை பேரும் கிளம்பி வந்திருக்காங்க. ராகுல் ஐயா என்ன பண்ணியிருக்காரு, ஒன்றுமே பெருசாலாம் ஒன்றுமே பேசல. அவர் பேசுறது அப்படியே வாங்கி இந்த வீசுன குண்டை வாங்கி திரும்பி வீசுறதும்பாங்கல்ல, அதே மாதிரி தான் அவங்க வீசுனது எலெக்ஷன் கேம்பெயின் அப்போ வீசுனதை பத்திரமா வச்சிருந்து இப்போ எடுத்து அவங்க மேலேயே அடிச்சிருக்காங்க. எனக்கு உண்மையில ஐயா ஓம் பிர்லாவே ஐயா modiயையும் பார்த்தா இந்த வடிவேலு காமெடி தான். ஏய் என் தலைவன் வந்துட்டான் பாடுறா, எரி இப்ப முடிஞ்சா எரி அப்படின்னு ஆள் ஆளுக்கு எதை கொண்டு எரியிறாங்கன்னே தெரியும், எல்லாரும் கலாய்க்கிறாங்க சார். ஆனா ஒரே ஒரு விஷயம், இதுக்கே எந்திரிச்சு ஓடிட்டா எப்படி? வயநாட்டிலேருந்து இன்னொரு ப்ராடக்ட் இறங்குறாங்க, அந்த ப்ராடக்ட் வந்துச்சுன்னா அப்புறம் உங்களோட நிலைமை இல்லை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அது இவங்களாவது பரவாயில்ல, சின்ன சின்ன துப்பாக்கி, அந்த அம்மா பீரங்கி எல்லாம் ஓட்டிட்டு வரும், டமால் டுமில் ஒரே அடியில் ஒட்டு மொத்தமாக காலி. அந்த அம்மா பேசுகிற பேச்செல்லாம் உங்களால் கேட்க முடியாது சார், அது ரொம்ப கஷ்டம், புண்படும். என்ன பண்ணுறது? இருந்தாலும் இத்தனை நாளாக எதிர்கட்சினா இப்போ அவங்களுக்கு இப்போதான் தோணுது, எதிர்கட்சினா இப்படிலாம் கேட்பாங்களோ, எகிரி எகிரிலடா அடிக்கிறாங்க. ஏ அவங்க வர்ற ஃபோர்ஸை பார்த்தா என் தேகத்தில் உள்ள பாகமெல்லாம் பாலம் பாலமாக வெடிக்குதுடா, எனக்கு எதுவுமே ஒர்க் ஆக மாட்டேங்குதுடா, ஃப்ரீஸ் ஆகி நிற்கிறேன். ஏன்னா ஐயாவுக்கு எப்பயுமே எழுதி கொடுத்து அதை அப்படியே அதை மெயின்டைன் பண்ணால் அதை ஒரு எமோஷனோடு ஐயா கேரி பண்ணிடுவார். ஆனால் பாருங்க, கேள்வி கேட்குறாங்க. இதெல்லாம் முத நாளே கேட்பாங்கன்னா அந்த பிள்ளைக்கு எவனோ சொல்லி கொடுத்து அனுப்பிச்சிருக்கலாம்ல. பாவம் ஆன்சர் பேப்பரை தொலைச்சிருச்சு போல, இல்லை ஆன்சர் பேப்பரை ரெடி பண்ணல போல. ஏதாச்சும் இன்னைக்கு ஜாலியாக இருந்துட்டு போவோம், நாளைக்கு தான் ஆரம்பிப்பாங்கன்னு நினச்சி போயிருப்பார் போல. அவர் கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் இந்த படத்தில் காமெடி வரும் இல்லை, இது காம் படத்தில் வர்ற காமெடி. எப்பா நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் என்னைய அப்படியே அடித்த மாதிரி இருந்துச்சுப்பா, அப்படித்தான் அடிச்சாப்புல. கிட்டத்தட்ட சார் ஒன்றரை மணி நேரம் சார், எந்த பக்கம் திரும்பினாலும். அதாவது எப்பயுமே இந்த மாதிரி ஒரு பேச்சு ஒரு பத்து வருஷமா இப்படி ஒரு சம்பவத்தையே நம்ம பார்க்கல சார்.
உண்மை அதுதானே. இதெல்லாம் வந்து ராகுலோட வாய்ஸ்ன்னு மட்டும் நினைக்காதீங்க. இது அத்தனையும் நம்மளோட மனசுல இருக்கிற கேள்வி. அவரை பார்த்து கேட்க முடியல, ஏன்னா கேட்டா ஓடிடுவாரு, இல்லாட்டி கேட்காத தூரத்திலேயே நம்மளை மெயின்டைன் பண்ணி கையை மட்டும் ஆட்டிட்டு கிடப்பாரு. ஆனா இப்ப எந்திரிச்சு ஓட முடியல. ஒரு வாரமா உள்ளுக்குள்ள டெய்லி வர்றாப்புலையே இவங்க கேட்கிற கேள்வியெல்லாம் பார்க்கிறாரு. இத்தனைக்கு அந்த கேள்வியில குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி செலுத்துறது, நன்றி செலுத்துறதே இவங்க இந்த நிரப்பு நிரப்புறாங்களே. நினைச்சு பாருங்க, கொஸ்டின் ஆன்சர் அவர்லாம் ஐயா ஊட்ட விட்டு வெளியே வரமாட்டார். இங்க பாரு, எனக்கு சவுண்ட் ப்ரூஃப் போடு, எவன் கத்துனாலும் எனக்கு கேட்கக்கூடாது, நான் மாட்டுக்கு நான் உண்டு என் சூட்டு உண்டுன்னு பேசாமல் இருப்பேன். அதை தவிர கொஸ்டின் ஆன்சர் இருக்கு, நீங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு வாங்கன்னு எனக்கு பேப்பரை வேணாலும் அனுப்பிச்சியா பிரிச்சிருவேன் பிரிச்சு. ஐயாவோட மனநிலைமை இப்படித்தான் இருக்கும். அவர் கேட்டது இடையில எல்லாத்தையும் கேட்குறாரு. நீட்டை அவரே ரொம்ப சிம்பிள். அயோத்தியை கேட்குறாரு, அத்தானியை கேட்குறாரு, அம்பானியை கேட்குறாரு, அக்னிபாத்தை கேட்குறாரு, நீட்டை கேட்குறாரு, இன்னும் நிறைய கேட்குறாரு. அவரே பத்து வருஷமா தேக்கி வச்சிருக்காருல, பின்னாடி லாரி வெயிட்டிங்கு. அஞ்சு வருஷத்துக்கும் நீ டெய்லி பார்லிமெண்ட்டுக்கு லீவே விடாம வச்சாலும் அவங்கள்ட்ட நிறைய இருக்கு. ஏன்னா நூத்தி நாற்பது கோடி பேர் பிரச்சனை சார். எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக ஒரே நாள்ல கொண்டாந்து இறக்குனாங்கன்னு கவலைப்படாதீங்க. இப்போ இறக்குனது சாம்பிள் பீஸ். அது அத்தனை உள்ள கேட்டு இது, ஏன்னா இதுக்கு முன்னாடி கேட்டதுக்கெல்லாம் பதிலே சொல்லலை. இதுக்கு முன்னாடியும் கேட்டிருக்காரு, ஆனா ஒரு முறை கூட எந்திரிச்சு பதில் சொல்லலை. மனுஷன் அந்த சிவலிங்க போட்டோவை மட்டும் தூக்கிட்டு போயிருக்காப்புல. உள்ள நிறைய வச்சிருக்காரு, சிவலிங்கம் வச்சிருக்காரு, அல்லா வச்சிருக்காரு, பௌத்தர் வச்சிருக்காரு, சீக்கியர் வச்சிருக்காரு, கிறிஸ்டியன்ஸ் வச்சிருக்காரு, நிறைய வச்சிருக்காரு. அத்தனை வச்சிருந்து ஒன்னு எடுத்த பையன் ஓம் பிர்லா ஐயா இதெல்லாம் நீங்க காட்டக்கூடாது, நான் இதை காட்டலையா டப்புன்னு அவர் அந்த இடத்துல ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கணும். ஏன் சார் கடவுள் போட்டோவை காமிக்கிறதுக்கே இப்படி இருக்கீங்க, கடவுள் எதிர்த்தாப்புல உட்கார்ந்து இருக்காரு பாருங்க சார், மாறு வேஷத்துல வந்திருக்காரு சார். அப்படி ஒரு வார்த்தையை நீங்க அந்த இடத்துல போட்டிருந்தீங்கன்னா முடிஞ்சிருக்கும். பட் அவர் வேற மாதிரி சொல்லிட்டாரு. நீங்க இந்த நீட்டு எக்ஸாமை வந்து கொண்டு வந்ததுக்கு பரமாத்மா modi ஆத்மாவோட வந்து பேசுச்சா? ஏன்னா அவர் தான் கடவுளோட பிள்ளையாச்சு, நேரடியா தொடர்புல இருக்கிறவராச்சு. ஏன் அந்த தொடர்புல இருக்க நீங்க கடவுளோட டிஸ்கஸ் பண்ணி தான் இருக்கிற எல்லாத்தையும் கொண்டு வந்து. ரெண்டாவது பாவம் பயாலஜிக்கல், நம்மெல்லாம் ஒரு நாளைக்கு சாவான், ஐயாவுக்கு சாவே வராது அப்படித்தாப்ப சொல்றாங்க. பயாலஜிக்கலா பிறக்கலன்னா அப்புறம் அதான அர்த்தம். ஆ நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு எந்திரிச்சு கே ஐயோயோ பாவம் மனுஷன் எந்திரிச்சு சோகமா அவர் என்ன சொல்றாரு, இவங்க யாருமே இந்துக்கள் இல்லை, இவங்க இந்துக்களை வன்முறையாளராக மாத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அவங்க எந்திரிச்சு இவங்க ஒட்டுமொத்த இந்துவையும் வன்முறையாளர் அப்படின்னு சொல்றத நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். அவர் டப்புன்னு எப்பயுமே ஜென்ரலா என்ன ஆகும், இந்த சைட்ல இருந்து வர்றப்ப ஆப்போசிட்ல இருந்தா வந்து அடிதடியெல்லாம் விழுகும். அதாவது அவங்க ஆளு எந்திரிச்சு கத்துவா பாசாக்காலேருந்து. ஆனா இந்த தடவை அவங்க எல்லாம் அமைதியா இருந்துட்டாங்க.
இந்த பக்கம் ஒரு இருநூத்தி முப்பது பேர் பையன் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாரும் எந்திரிச்சிட்டாங்க. ஏ அப்படித்தான் நான் சொல்லுவேன், அப்படித்தான் சொல்லுவேன், என்ன பண்ணுவேன் நீ நீ அப்படித்தான் பண்ணி வச்சிருக்க. நான் சொன்னது நீ கிரியேட் பண்ண இந்துவை, ஒரிஜினலா இந்துவா இருக்கான் பாரு, அவனை சொல்ல, அதுக்கு தான் போட்டோ எடுத்துட்டு வந்தேன். அந்த மனுஷன் சூளத்தை பின்னாடி வச்சிருக்கிறது பொறுமை, ஆயுதத்தை யூஸ் பண்ணக்கூடாது, பாம்பு சுத்தி இருக்கு, அந்த பாம்புக்கு பயப்படக்கூடாது, அதே மாதிரி எதுக்கும் பயப்படக்கூடாது, நீங்கெல்லாம் தைரியமா நின்று போராடணும். இந்துக்கள் அத்தனை பேர் எவனுமே வன்முறையை விரும்பாதவங்க, அவங்க மேல அந்த வெறுப்பை திணிச்சு ஒவ்வொன்றா அவங்கள மாத்தி ஒட்டு மொத்தமா ஒரு டிஎன்ஏவே கொலாப்ஸ் பண்ணி வச்சிருக்கீல்ல, அப்படி தாண்டா சொல்லுவேன் அப்படின்ற மாதிரியே அவங்களும் எடுத்து எல்லாத்தையும் அடிச்சிருக்காங்க. எதுவுமே பேசாம இருக்காங்க சார். எப்பயுமே எதிர்கட்சி தானே அமுலி துமுளி பண்ணும், ஆர்ப்பாட்டம் பண்ணும், சத்தம் போடும், கூச்சல் போடும், அதுக்கப்புறம் பேச்சு பிடிக்கலாம் எந்திரிச்சு போகும். ஆனா இப்ப எங்க யாரு எதிர்கட்சினே தெரியலையே சார். நீங்க ஆளுங்கட்சி சார், நீங்க என்ன சார் கோச்சிக்கிட்டு வெளில போறீங்க, நீங்க உள்ள உட்கார்ந்து இருக்கணும் சார் அப்படின்னு அவங்க சொல்ல வேண்டியதா இருக்கு. இதுக்கிடையில இந்த ரெஃப்ரி கிட்ட எல்லாம் அடி வாங்குறப்ப, சி பாக்ஸிங் காமெடியெல்லாம் வர்றப்ப இடையில ரெஃப்ரிக்கு நாலு கொடுப்பாங்க. அது யதார்த்தமாக வந்துச்சோ இல்லை பிளான் பண்ணி வந்துச்சு. அதே மாதிரியே சபாநாயகருக்கு ரெண்டு மூணு சாட்டை கொடுத்துருக்காங்க. வாங்க சபாநாயகர், நீங்க சபாநாயகரா, நீங்க அவை தலைவர் ஆளுங்கட்சி தலைவர் மாதிரிலாம் பேசக்கூடாது, எல்லாரையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணணும். ஏத்தாப்புல உட்காந்துருக்கா பத்தியெல்லாம் அவங்களுக்கு தான் நாங்கள் எதிர்கட்சி, உங்களுக்கு நாங்கள் பொது கட்சி, நாங்களும் சரி அவங்களும் சரி, அவங்களுக்கு ஒன்று எங்களுக்கு. சபாநாயகர் வேலைன்னா என்ன, வெறும் மைக்கை மட்டும் ஆஃப் பண்ணுறதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. அதுக்குன்னு சில விஷயம்லாம் இருக்கு, அதையும் நீங்கள் கற்றுக்கணும். அட்லீஸ்ட் இந்த அஞ்சு வருஷத்துலையாவது நீங்கள் அதை கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அவரையும் சேர்ந்து புகழ்ந்திருக்காங்க. அதே மாதிரி ரொம்ப அவையடக்கமாக என்ன சொல்லியிருக்காரு, rahul gandhi யை பார்த்து எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஏன்ட்ட பேசுறீங்க, அங்கே பேசுறீங்க அப்படின்னு கேட்குறப்ப எனக்கு டப்புன்னு சாமி படம் ஞாபகத்து இருந்துச்சு. பெருமாள் பிச்சைன்ற ஒருத்தனுக்கு மட்டும்தான் இங்கே மரியாதை, அவரை சுற்றி பிச்சை எடுக்கிற வேற எவனுக்கு என்னால் மரியாதை கொடுக்க முடியாது, மீறி எவனாவது பேசுனா பொட்டு பொட்டு போட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு பாப்புல விக்ரம். அதே மாதிரிதான் அவை தலைவர் அவர்களே, உங்களுக்கு தான் எங்களுடைய மரியாதை, இந்த சபையில உங்களுக்கு மட்டும்தான் எங்களுக்கு மரியாதை, நீங்க என்ன பேசினாலும் நான் கட்டுப்படுறேன், அதுக்காக யாரு பேசினாலும் என்னால் கையை கட்டிட்டா நின்று வேடிக்கை பார்க்க முடியாது. கிட்டத்தட்ட அப்படி தப்பா பேசியிருக்காரு. ஆனா பாருங்களேன், அடுத்து இனிமே வரக்கூடிய ஒவ்வொரு பாராளுமன்ற கூட்டத்தொடரும் எந்த அளவுக்கு இருக்கும். ஏற்கனவே அவர் எட்டி பார்க்க மாட்டாரு, இனிமே பாராளுமன்றத்துக்கே எட்டி பார்க்காத அளவுக்கு ஆயிட போகுது. இவங்க அதுக்கு தான் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. முதல் நாள் இந்த புள்ளைய போட்டு இப்படி மூச்சை பிடிச்சி இருக்குன்னா அந்த புள்ள ப மரலுமா மரலாதா? புதுசு இல்லை, அதை ஃப்ரெஷ் பீஸ் எதிர்கட்சிக்குப்பா. உங்களுக்கு அது சாதாரண. எதிர்கட்சியில என்னன்னா அங்க இருக்கிறவங்கள பார்த்துருப்பாங்க. ஐயா சட்டசபையிலையும் பார்க்கல, நாடாளுமன்றத்திலையும் பார்க்கல, அது அவர் மேல குத்தமா? திருதிருப்புன்னு இத்தனை பேர் வந்து ஏறி விழுந்து அடிச்சீங்கன்னா ஐயா என்னதான் பண்ணுவாரு? கொஞ்சம் பொறுமையா இருங்க.
ஆனா தயவு செய்து எல்லாரும் இனிமேல் மறக்காம பாராளுமன்ற கூட்டத்தொடர பார்த்துருங்க. அவங்க பேச சார் ஒன்றரை மணி நேரம் பேசியிருக்காங்க சார். எந்திரிச்ச மனுஷன் ஏதோ பனிஷ்மெண்ட் கொடுத்த மாதிரி உட்காரவே இல்லை. இவங்களும் உட்கார சொல்லலை, பேசுறதை கேட்டு ரசிச்சுட்டு இருக்காங்க. இது வரைக்கும் பதில் எங்கெங்க இருந்தாலும் அங்கங்கே பந்தாடிக்கிட்டு வரும். ஆனா இந்த முறை பதில் எல்லாம் ஒரே ஆங்கிள் திருப்பி விட்டாங்க. அத்தனை ராகுல் சைட்ல இருந்து வருது. ராகுல் சொல்றாரு, உட்காரு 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 உட்காரு, நான் பார்த்துக்கிறேன், நீங்க யாரும் எந்திரிக்க வேண்டாம், இவங்க அத்தனை பேருக்கு நான் பதில் சொல்றேன், இனிமே பார்ப்பாங்க என்னன்ட்டு. வேற லெவல்ல செஞ்சிருக்காங்க. ஒரு நாடாளுமன்றம் எப்படி செயல்படணுமோ இது வரைக்கும் சொல்ல போனா நாடாளுமன்றம் சொரணை இல்லாம இருந்தது நமக்கு. இப்பதான் நமக்கு அந்த சொரணையை கிளப்பி விட்டுருக்கு. இது தாண்டா நாடாளுமன்றம். பேசுறாங்கல்ல, எதிர்த்து பேசுற. உண்மையிலே இதுல இன்னொரு பெரிய பாராட்டத்தக்க ஒரு விஷயம், இது அத்தனையும் ஒளிபரப்பப்பட்டுச்சு. ஆனா வரப்போற காலங்கள் இது நடக்குமா தெரியாது. இந்த மாதிரி சம்பவங்கள் நமக்கு வந்து சேருமா தெரியாது. ஆனா அவங்க என்னென்ன பண்றாங்களோ, நீங்க என்னென்ன பண்றீங்களோ அது அத்தனையும் கொண்டாந்து சேர்க்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கு. அவர் பேசுற பேச்சுக்கு எந்த பேச்சுக்குமே எதிர் பேச்சு எந்திரிச்சு வர முடியாதபடி ஒட்டுமொத்த அதான் அந்த டிஃபால்ட்டா ஒரு இதுக்கு பார்த்தீங்கன்னா ரீசனு, அந்த டிஃபால்ட் ரீசனை தூக்கிட்டு வந்துட்டாங்க. இந்துக்கள் இந்துக்களை கேவலப்படுத்திட்டாங்க. அந்த அம்மா மகுவா மொய்த்ரா உண்மையிலே கிட்டத்தட்ட என் கண்ணுக்கு பத்திரகாளி மாதிரியே தெரிஞ்சிச்சு. ஓடாதீங்க, என்னைய தூக்கி வெளில அனுப்பிச்சில்ல, ஓடாத, நில்லு, எனக்கு பதில் சொல்லு. அந்த அம்மா நின்று கேட்குது, பேசுது, அடிச்சு பேசுது, ஒவ்வொருத்தரும் பேசுறாங்க சார். ஆனா இத்தனை பேர் கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு கடமை. நீங்க மாதிரி எந்திரிச்சு போறீங்க, பிரைம் மினிஸ்டர் தானே, பேசுங்க, ஒரு டிபேட் செஷனை கொண்டு வாங்க, உட்கார்ந்து. ஒண்ணு இல்லை, ஒரு நாள் முழுக்க நீட்டோட அந்த இதை கேட்குறாங்கப்பா, எனக்கு அந்த நீட்டோட ஒரு முழு இது வேணும், டிஸ்கஷன் வேணும், விவாதம் வேணும், முழு நாள் நாடு முழுக்க அந்த பிரச்சனையா இருக்கு, அதனால நாடாளுமன்றத்தில் ஒரு நாள் நீங்க அதை பண்றதுல தப்பு இல்லை அப்படின்னு அவர் கேட்கிற ராகுல். ஏன் ஒரு நாள் உட்கார்ந்து பேசுங்களேன், நீங்க பெருசா அவர் பெருசா அடிச்சு காமிங்க. ஏன் ஒன்னா ஒன்று கூட போட்டுக்கங்கன்ற சண்டை இல்லை, ஒன்லி ஆர்கியூமெண்ட். நீங்க பாயிண்ட் எடுத்து வைங்க, அவங்க பாயிண்ட் எடுத்து வைக்கட்டும், ஏதாச்சும் ஒரு டிஸ்கஷனுக்கு வாங்க, இது நல்லதுன்னு நீங்க ப்ரூவ் பண்ணுங்க, அது கெட்டதுன்னு அவர் ப்ரூவ் பண்ணட்டும். இல்லையா rahul gandhi சொல்லிட்டோம், நான் தான் கொண்டு வந்தேன், ஆனா நான் கொண்டு வந்த மாதிரி நீ அதை எக்ஸிக்யூட் பண்ணல, நீ இந்த மாதிரி எக்ஸிக்யூட் பண்ணினா எல்லாருக்கும் நல்லது, அதை சொல்லுங்க. ஏன்னா இதெல்லாம் பேச ஆரம்பிச்சுட்டாங்கன்னு வைங்களேன், இவங்க பண்ண அத்தனை ஒவ்வொரு பிராடுத்தனமும் வெளியில வந்துடும். எதெல்லாம் உள்ளுக்குள்ள அடக்கி வச்சிருக்காங்க, எதை எதையெல்லாம் உள்ளு குழி தோண்டி புதைச்சி வச்சிருக்காங்க, எல்லாத்தையும் தோண்டி எடுத்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடியதுதான் அடுத்த அஞ்சு வருஷம். ஒன்றும் இல்லை, இது கிளீனிங் ப்ராசஸ். நம்மளாம் நினைச்சிருந்தோம் rahul gandhi உண்மையிலேயே அங்கே உட்கார்ந்து இருக்கலாம், ஆட்சியில் உட்கார்ந்துருக்கலாம் எல்லாரும் நினைச்சாங்க, அதுக்கு தானே ஓட்டு போட்டாங்க. ஆனால் உண்மையில rahul gandhi எதிர்கட்சியா இருக்கிறத பயங்கரமா என்ஜாய் பண்றாருப்பா. ஏன்னா ஒவ்வொரு தப்பையும் எங்கெங்கெல்லாம் ஆட்சிக்கு வந்திருந்தா கூட இதெல்லாம் சரி பண்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஆனா இப்ப இதை செய், அதை செய், இதை பண்ணு, அதை பண்ணு, இந்த யானைக்கு அங்குசை வச்சு குத்திக்கிட்டே இருப்பாங்க இல்ல, அந்த மாதிரி குத்த ஆரம்பிச்சிருக்காங்க. நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்கும். அஞ்சு வருஷத்துக்கு நமக்கு அன்லிமிட்டடு அத்தனையும் அத்தனையும் கொடுக்கறதுக்கு அங்கே இத்தனை பேர் உட்கார்ந்துருக்காங்க. அனைவரும் அவங்களுடைய வாய்ப்பை யூஸ் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு நாட்டை கொஞ்ச நாளும் ஒரு ஷேப்புக்கு கொண்டு வரணும்னு எல்லாரும் ஆசைப்படுறாங்க. நல்லபடியாக இருக்கிறதுக்கு ஏதாச்சும் வழி பண்ணுங்கப்பா. எதிர்கட்சினா என்னன்னு எதிர்த்தாப்புல இருக்கவங்களுக்கு புரிய வைங்க. போகிற காலத்துலையாவது, ஐ மீன் எப்படி அடுத்த அஞ்சு வருஷம், ஏன்னா இப்போ வந்தாச்சு, அடுத்து இப்போ அறுபது, அடுத்த வருஷம் நூற்றி இருபதுக்கு விழுந்துடும். ஒருவேளை போகிற காலத்துல கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு புத்தியோடு போகட்டுமே. ஆ சரிங்களா? நன்றி.
Taste Daily. Taste the Daily.